சூரியன் போய் சனியை தொடுது, சனி போய் சூரியனை தொட்டா பலன் வேற. சூரியன் போய் சனியை தொடுது, சூரியன் முதலீடு, சூரியன் முதலீடு, சூரியன் நிர்வாகம், சனி கொலப்படி, சனி தொழில்.
சூரியன் எப்படி தொட்டா
இவர் போட்ட தொழில் பூரா நஷ்டம். இது வரைக்கும் நான் மீடியாவில் சொல்லாத பரிகாரம் இது வரைக்கும் நான் சொன்னதே கிடையாது. இது வரைக்கும் எந்த யூடியூப் சேனல் எடுத்து பாருங்க, நான் பேசல அந்த வீடியோ இந்த பாயிண்டே இருக்காது. சத்தியமா முடியாது. ஆதித்ய குருஜி மாதிரி யாரும் சொல்ல முடியுமா? அது வர முடியாது. அவங்க என் பேரை சொல்றாங்க சொல்லல, எனக்கெல்லாம் அது don't care. என் மனசுல படுறத பேசுறாள் நான். உங்க ஜாதகத்துல செவ்வாங்கிறது முருகன். செவ்வாய் உங்களுக்கு எங்க இருக்காரு? அவர் பேர் கார்த்திகேயன்னா செவ்வாய் லக்கணம் வச்சுக்கோங்க, அவ்வளவுதான்.
சரி நபர்
நட்சத்திரம் வச்செல்லாம் சொல்ல முடியாது, அதெல்லாம் சும்மா பொய் வேணா சொல்லலாம்.
அப்ப எது?
திருவோண நட்சத்திரம் பூரா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஐயாவா? அவர் திருவோண நட்சத்திரம். எல்லாரும் சினிமாவில் நடிக்கிறாங்களா? எத்தனை திருவோண நட்சத்திரம் சோத்து கொடி இல்லாமல் இருக்கு. ஜாதகம் பார்க்கும்போது ஆடி கார் வாங்கி ஆக்சிடென்ட் ஆச்சா ஐயான்னு கேட்கு. சரன்னு பேர் கொண்ட ஆளுக்கு ஆடி கார் செட் ஆகாது, கொண்டு அடிச்சிட்டாரான்னு.
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாகவே நம்மளை பற்றி நாம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது எல்லாருக்குள்ளேயும் இருக்கக்கூடிய ஒரு எண்ணம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நமக்கு அடுத்தது என்ன நடக்க போகுது, நம்ம வீட்டில் என்ன நடக்குதுங்கிறது ஒருத்தர் முன்னாடி இருந்து நம்ம பேரை வச்சே சொன்னார் அப்படின்னா கொஞ்சம் ஷாக்காக தானே இருக்கும். எனக்கு ரொம்பவே ஷாக்காக தான் இருந்தது. எஸ், இன்னைக்கு அந்த வகையில் நம்ம கூட ஜோதிடர் பண்டிட் விஜய் அவர்கள் வந்திருக்காரு. என்னென்ன விஷயங்கள் எல்லாம் சொல்ல போறாரு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளத்துடன்.
இப்போ கட்டங்கள் வச்சு எல்லாமே சொல்லிட முடியும் அப்படின்னு சொன்னீங்க. நீங்க ஒரு நபருடைய பேர் வச்சு எல்லாத்தையுமே சொல்லிடலாம் அப்படின்னு. கையில இருக்கக்கூடிய பொருட்கள் இப்போ உதாரணமா எல்லாருடைய கைகள்லயுமே இன்னைக்கு வந்து மொபைல் போன் இருக்கு. யார் பேசுறோமோ பேசலையோ ஆனா கையில போன் வச்சுக்கிறோம் இல்லையா? அந்த மொபைல் போன் வச்சுமே கூட ஒரு நபரை பத்தி சொல்லிட முடியுங்களா?
கண்டிப்பா சொல்ல முடியும். அல்காட்டல்னு ஒரு ஃபோன் இருக்கு.
அல்காட்டல்.
அது எதாங்க அமேசான்ல ஆர்டர் போட்டு வாங்கியிருக்காரு, பழைய டைப்பு. அது வச்சிருந்தாரு. அந்த அல்காட்டல் அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு நான் பலன் சொன்னேன் அவருக்கு. அது உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் செல்போனை வச்சு சொன்னது, அந்த அந்த ஃபோன் பிராண்டு நேமை வச்சு.
ம்.
ஆனால் அன்னைக்கு நான் சொல்லும் பொழுது அன்னைக்கு இருக்கக்கூடிய டிரான்சிட்டு அப்போ என்ன லக்கணம் ஓடுது அதை மென்ஷன் பண்ணி அதில் அந்த அல்காட்டலுக்கான பிளானட் எது அப்படிங்கிறத வச்சு நான் பலன் சொன்னேன்.
ஓகே. ஸோ மொபைல் போன்ங்கிறது வந்து நம்ம பாக்குறதான்.
ஸோ
அப்போ ஜோதிடம் படித்தவங்க கிட்ட சொல்லும்போது கரெக்டா இருக்கும்.
ஆமாம், இப்போ சாம்சங்னா அதுக்கு ஒரு பேர் இருக்குது.
ம்.
இப்போ நோக்கியான்னு ஒரு ஃபோன் இருக்குது. இந்த நோக்கியாவுக்கான கிரகம் எது? சனி சுக்கிரன் புதன் தான் நோக்கியா. ஸோ சனி சுக்கிரன் புதன் காம்பினேஷன் அவங்க அன்னைக்கு அந்த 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 கிரக காம்பினேஷனை வச்சு இதில் சனியோட காம்பினேஷன் அவங்களுக்கு ஒத்து போகுதா, புதனோட காம்பினேஷன் ஒத்து போகுதா, அல்லது சுக்கிரனுடைய காம்பினேஷன் ஒத்து போகுதா, இதுல எந்த பிளானட்டோடைய காம்பினேஷன் அவங்களுக்கு ஒத்து போகுது, அந்த பிளானட் இன்னைக்கு டிரான்சிட்ல எங்க இருக்கு, அது எனக்கு தெரியும். இன்னைக்கு தினசுத்தி இன்னைக்கு என்னென்ன கிரகம் எங்கெங்க இருக்குன்னு. ஸோ இதை வச்சு சொல்றது தான் அந்த மெத்தடு.
ஓகே.
அதோட என் ஜாதகத்தை சேர்த்துக்குவேன்.
ம். ஓ!
ஒரு 5 நிமிஷம் பேசணுமா, 10 நிமிஷம் பேசணுமா, 15 நிமிஷம் பேசணுமா, அதுக்கு மேலே பேசக்கூடாதா, அது எனக்கு தெரியும், பேசி கட் பண்ணிடுவேன். சரி சரி போயிட்டு வாங்கன்றுவேன்.
<laughs> சரி, ஓகே.
சரியா? சில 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 பேர்ட்ட நம்ம அதிகமாக பேசணும்னு தோணும், நம்ம அறியாமலே பேசிடுவோம்.
ம், ம்.
இப்போ இது வந்து என்ன இடம்?
ம்.
இது வில்லிவாக்கம் பக்கத்தில் வில்லிவாக்கம் பார்டர் தான் நம்ம.
ம்.
அது வில்லிவாக்கம் பார்டர்.
ஆ.
எனக்கு தனுசுல தான் குரு இருக்கு.
ஓகே.
தனுசுல உட்காந்த குரு திசை தான் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. உட்காந்த இடம் வில்லிவாக்கம், அவ்வளோதான்.
சரி, சரி.
காலையில உட்காந்த இடம் அம்பத்தூர். எப்படி வில்லு அம்பு.
அப்பா! ஓகே.
காலையில நக்கீரனுடைய
ஆ.
சேனல் அம்பத்தூர்ல இருக்கு.
ம், ம், ம்.
காலைல அம்பத்தூர், ஆஃப்டர்நூன் எங்க வர்றேன்? வில்லிவாக்கம். லக்கணத்துல சனி செவ்வாய், செவ்வாய் சனியுடன் சேர்ந்து 8ஆம் பார்வையை பார்க்கும். பக்கத்துல கோச் ஃபேக்டரி. எப்படி
ஓகே. சரி, இப்படி 24 ஹவர்ஸுமே இல்ல 24 ஹவர்ஸுமே இப்படியே திங்க் பண்ணி இந்த விஷயங்களாவே இருக்கீங்களே.
செவ்வாய் சனி ரயில்வே ட்ராக்கு. திங்க் பண்ணதான் ஜோசியம் சொல்ல முடியலன்னு சொல்ல முடியாது.
ஓகே.
இல்லைன்னு எப்படி ஜோசியம் சொல்ல முடியும்?
வீட்ல எப்படி சார் சாப்பாடுக்குமே இன்னைக்கு இந்த கிரகம் கனெக்ட் ஆயிருக்கு, அதனால இது சமைங்கன்னு சொல்லிடுவீங்களா?
நான் சாப்பிடும் போது இன்னைக்கு என்னென்ன வெஜிடபிள் இருக்கும் வந்திருக்குன்னு சொல்லிடுவேன்ல நான்.
ஓ!
இது நமக்கு ஆகும் ஆகாதுன்னு எடுத்து வச்சிருப்பேன் நான்.
ஓகே.
ஒரு விஷயக்கு எதிர் விஷயம் உண்டுமா? இந்த சாப்பிட்டா இது இந்த பிரச்சனை வரும், இது சாப்பிட்டா இதுக்கு நோய் தீரும் இருக்கு.
ம், ம், ம். சிறப்பு. சரி, ஓகே சார். இப்ப நம்ம
சரி, ஒரு ஜாதகம் நல்லா கேட்டுக்கிறோன்னா, சனி சூரியன் காம்பினேஷனு, சூரியன் சனி காம்பினேஷனு, சூரியன் சனி காம்பினேஷனு, சூரியன் சனி காம்பினேஷனு.
ம்.
சூரியன் போய் சனியை தொடுது, சனி போய் சூரியனை தொட்டா பலன் வேற. சூரியன் போய் சனியை தொடுது, சூரியன் முதலீடு, சூரியன் முதலீடு, சூரியன் நிர்வாகம், சனி கொலப்படி, சனி தொழில்.
சூரியனை எப்படி தொட்டா?
இவர் போட்ட தொழில் பூரா நஷ்டம்.
ம்.
எதை தொட்டாலும் நஷ்டம், எதை தொட்டாலும் நஷ்டம். இது வரைக்கும் நான் மீடியாவில் சொல்லாத பரிகாரம் இது வரைக்கும் நான் சொன்னதே கிடையாது. இது வரைக்கும் எந்த யூடியூப் சேனல் எடுத்து பாருங்க, நான் பேசல இந்த வீடியோ இந்த பாயிண்டே இருக்காது.
சரி, அதை எப்படி சரி பண்ணிக்கிறது?
இப்ப இவருக்கு என்ன பரிகாரம்? நீலபானுன்னு ஒரு மூலிகை, இதை தேடி கண்டுபிடிச்சுக்கோங்க. நான் பார்த்துருக்கிறேன், இப்போ எனக்கு இது எங்க இருக்குன்னு தெரியல, நான் எங்கேயோ ஒரு இடத்துல பார்த்துருக்கிறேன், ஆனால் தேடிக்கோங்க, இதை எடுத்துட்டு வாங்க, நான் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன்.
ஓகே.
அந்த மூலிகை எப்படி அந்த அந்த தாயத்தில் அடைக்கிறது, அதுக்கு என்னென்ன சாப நிவர்த்தி பண்றது, சாப நிவர்த்தி மந்திரம் சொல்லியாச்சு அவர்கிட்ட. இது சாப நிவர்த்தி மந்திரம், தகுந்த ஆளை கொண்டு வந்து இந்த மூலிகையை எடுத்து கொண்டு வாங்க, நான் ரெடி பண்ணி தரேன். அது எப்போ தாயத்தில் அடைக்கணும், அதுக்கு என்னென்ன மெத்தட்லாம் இருக்கு.
ஓகே.
இதை தேடுறதுக்கு நேரம் இல்லையே எனக்கு.
நீலபானுன்னு ஒரு மூலிகை இருக்கு, அது எப்ப எடுக்கணும் கணக்கு இருக்கு. அந்த ஜாதகருக்கு எது லாபகரமான நாள் அப்படின்னு கணக்கு இருக்கு.
ஓகே.
அந்த திசைக்கு லாபாதிபதி யாரு கணக்கு இருக்கு. ஏமா ஒரு ரவுடியை ரெடி அடிக்கிறதுக்கு அதை விட பெரிய ரவுடியை கூட்டு போகணுமா? புரியுதா இல்லையா? சின்ன பையனை கூட்டு போக முடியுமா?
முடியாதுல்ல.
அந்த மாதிரிதான். அந்த மாதிரி அது எல்லாருக்கும் அது வராதுன்னு நான் சொல்ல வரேன்.
ம் ம்.
எல்லாருக்கும் அது வராது,
ஒரு ஒருத்தவங்களுக்கு ஏத்த மாதிரி மாறுபடும்.
மாறுபடும். ஒரு சித்தயோகி சிவதாசன் ரவி ஐயா தான், அவர் மாதிரி யாரும் வர முடியாது. ஒரு டாக்டர் நெல்லை வசந்தன் ஐயா தான், அவர் மாதிரி வர முடியாது. யாரா வர முடியுமா? வர முடியாது.
அந்த நம்பர் மாதிரி அந்த நம்பர் தான்.
ஒரு ஆதித்ய குருஜி தான், இன்னொரு ஆதித்ய குருஜி வர முடியாது. முடியுமா முடியாதா? சத்தியமா முடியாது. ஆதித்ய குருஜி மாதிரி யாரும் சொல்ல முடியுமா? அது வர முடியாது. அவங்க என் பேரை சொல்றாங்க சொல்லல, எனக்கெல்லாம் அது don't care. என் மனசுல பட்டதை பேசுறாள் நான். புரியுதா? ஒரு செல்வி ஐயா தான், வர முடியாது. புரியுதா இல்லையா? அவர் இடத்துக்கு யாரும் போக முடியுமா? ஆசைப்படலாமா? அப்ப அவங்க ஜாதகத்துல பாக்கியம் கெட்டு போச்சுன்னு அர்த்தம். அவங்க ஜாதகத்தை அவங்க பார்க்கலன்னு அர்த்தம். என்ன மாதிரி இன்னொரு ஆள் வர முடியாது, சத்தியமா வர முடியாது. அதனால இறைவன் இந்நாட்டு இந்த விஷயத்தை கொடுத்துருக்கிற அதை நடக்கும். அதே மாதிரி ஒரு பரிகாரம் எல்லாருக்கும் வேலை செய்யாது. அது
ஒரு ஒருத்தருக்கு ஏத்த மாதிரி அது பரிகாரங்கள்.
இப்போ நான் சொன்ன நபர்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். சித்தயோகி சிவராசன் ஐயாவை நான் நேரில் கூட பார்த்ததில்ல. இன்னைக்கு வரைக்கும் நான் செல்வி ஐயாவை நேரில் பார்த்ததில்ல. இன்னைக்கு வரைக்கும் ஆதித்ய குருஜி ஐயாவை நேரில் பார்த்ததில்ல. வசந்தன் ஐயாவை பார்த்துருக்கேன்.
சரி, ஓகே.
புரியுதா?
இப்ப இதே மாதிரி பிராண்ட் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா? இப்ப மொபைல் போன்னா அந்த கிரகங்கள் வச்சு சொல்லிட்டேன் அப்படிங்கிறீங்க. பிராண்ட் எல்லாம் இருக்கு. சில பிராண்ட் எல்லாம் நல்லா அந்த பேருக்கே வந்து நல்லா ஓஹோன்னு போகுது, நல்லா ரிஜிஸ்டர் ஆயிருக்கு அப்படின்லாம் சொல்லப்படுது. சிலதெல்லாம் மக்கள் மத்தியில நல்ல ரிஜிஸ்டர் ஆயிருந்தாலும் கூட அந்த பிராண்ட் இருந்த இடமே காணாம போயிடுது. இதுக்கெல்லாம் என்ன காரணமா இருக்கு?
அந்த நிர்வாகத்தினுடைய இயக்குனர் ஃபர்ஸ்ட் அவருடைய ஜாதகம், அந்த நிர்வாகம் துவங்கப்பட்ட நாளுடைய ஜாதகம், அதுக்கு என்னைக்கு ஃபவுண்டேஷன் போட்டாங்க அதனுடைய ஜாதகம், என்னைக்கு பேர் வச்சாங்க. இப்போ கோத்ரேஜ்னு ஒரு ப்ராடக்ட் இன்னைக்கு உலகளாவிய அளவில் பெரிய அளவில் இருக்கு கோத்ரேஜ். ஹமாம் சோப்பு எல்லாம் கோத்ரேஜோட குரூப் தானே. கோத்ரேஜ் இந்துஸ்தான் லிவர் லிமிடெட், அந்த லெட்ரு அந்த லோகோ இன்னைக்கு வரைக்கும் ஹார்லிக்ஸ் சூப்பராக இருக்கா இல்லையா, பூஸ்ட் சூப்பராக இருக்கா இல்லையான்னு ஓடத்தானே செய்யுது வியாபாரம். பேட்டான ஒரு செருப்பு கம்பெனி இருக்கு, இருக்கா இல்லையா?
இன்னைக்கும் அது பிராண்டு.
இன்னைக்கு வந்து செருப்பு கம்பெனி லீடிங்கில் இருக்கிறது இருக்கு. செல்போன்ல நோக்கியா நம்ம இந்தியாவில் அது பெருசாக பெரிய லெவலுக்கு வந்து டமான் கீழே வந்துருச்சு. ஸோ அந்த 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 ஜாதகர், அந்த கம்பெனியுடைய டைரக்டர், அந்த கம்பெனியுடைய ஓனர், அவருக்கும் இந்தியாவுக்குமான அந்த ராசி கட்டம் என்ன அப்படிங்கிறத பிடிக்கணும்.
ஓகே. இப்ப ஏர்செல் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் அது ரொம்ப நல்லாவே போயிட்டு இருந்தது, எல்லாருமே பயங்கரமா பயன்படுத்திட்டு தான் இருந்தாங்க. திடீர்னு அது இன்னைக்கு இல்லாமயே போயிடுச்சு. இதுக்கு முக்கிய காரணமா அப்போ அந்த
ஏர்செல் அதுவும் நிர்வாக இயக்குனருடைய ஜாதகம் பார்க்கணும். அவங்க ஜாதகம் ஏர்செல்லுங்கிற பேர் அருமையான பேர் தானே. என்ன நான் பழைய ஏர்செல் நம்பருக்கு நான் வச்சிருக்கேன்.
ஏர்செல்லாம் இல்ல சரி, இப்ப அதெல்லாம் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணி போர்ட் பண்ணிருக்கோம்.
அந்த நம்பர் கன்வெர்ட் பண்ணிட்டோம். ஆனா அவங்ககிட்ட இருந்து வாங்கின விதை அங்கிருந்து வாங்கினது தானே. 98422னா கோயம்புத்தூர்ல பழைய நம்பர் அது.
ஆமா.
செல்போன் வந்த ஊசில் வந்த நம்பர் அது. அது கோயம்புத்தூருடைய அடையாளம் 98422.
ஓகே.
அந்த நம்பர் 2 சிம்மும் வச்சிருக்கேன் நான்.
பக்கத்துல கிடம்ப சொல்ல மாட்டேன்,
ஸோ <laughs> சரி, ஓகே.
சரியா? அப்ப அந்த அந்த நெட்வொர்க்கு அது வந்து இன்னைக்கு அந்த விதை இருக்குல்ல, அவங்க நிர்வாகம் நடத்தலை, வேற எல்லாம் மெர்ஜ் பண்ணிருக்கலாம் அல்லது க்ளோஸ் பண்ணிட்டு போயிருக்கலாம். அவங்க ஜாதகம் அந்த நேரத்துக்கு இந்த தொழில் தொடங்கி இந்த பேரோட சக்சஸ் ஆகி போகணும்னு இருந்திருக்கும்.
இப்போ மொபைல் ஃபோன் பேசிட்டு இருக்கும்போது இப்போ நிறைய பெரும்பாலும் எல்லாருமே ஆப்பிள் ஃபோன் யூஸ் பண்றாங்க. அப்போ அந்த ஆப்பிள் ஃபோன் யூஸ் பண்ணா அந்த பர்சன் இப்படிதான் இருப்பாங்க, ஒன் பிளஸ் யூஸ் பண்ணா அவங்க இப்படிதான் இருப்பாங்கங்கிறது கூட சொல்லிட முடியுங்களா?
சொல்ல முடியாது. அதுதான் சொல்றேன்ல, அவங்க எந்த ஃபோன் எந்த பிராண்ட் வச்சிருக்காங்க. இப்போ சந்திரன் தான் ஆப்பிள். ஸோ ஆப்பிள், அப்போ சந்திரனுடைய காரகத்துவம். அது மட்டும் இல்லாமல் சந்திரனுக்கு ட்ரையாங்கிள் வீடு, இதில் எந்த பிளானட்டு அவங்க குடும்பத்தில் மேட்ச் ஆகுது, அதை வச்சு இன்னைக்குள்ள டிரான்சிட்டை வச்சு அவங்களுக்கு பலன் சொல்கிறேன். இப்படிதான் விஷயம்.
இப்படிதான் விஷயமா இருக்கு.
எது எடுத்தாலும் சரி, எந்த பொருள் எடுத்தாலும் சரி. அதான் ஒரு உதாரணமாக சொன்னேன்ல, ஒரு குருநாதர் அஸ்வினி ஹேர் ஆயிலோட ஒரு அம்மா வர்றாங்க, அஸ்வினி நட்சத்திரத்தை வச்சு சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இது எல்லாமே ஏற்கனவே எல்லாம் செஞ்சதுதான், யாரும் ஒன்றும் புதுசாக ஒன்றும் கண்டுபிடிக்கல.
ஓகே.
வயதோட்டம்னு ஒன்று இருக்குமா? இந்த வயசுல உங்களுக்கு இந்த சம்பவம் நடக்கும்னு ஒன்று இருக்குமா? இந்த வயசுல இந்த சம்பவம் நடக்கும் அப்படின்னு கணக்கு இருக்கு. நான் தான் சொல்றேன், லக்கணம் 12 கட்டத்துக்கு சுத்தி வந்துடும். ஒரே லக்கணமா நான் சொல்றது இல்லைன்னு சொல்ல வர்றேன்.
ஓகே. ஸோ எல்லாத்துக்குமே
உங்களுக்கு என்ன திசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, அதுதான் லக்கணமா வேலை செஞ்சுட்டு இருக்கோம் கடந்த நிகழ்காலத்துல. ஆனா பிறப்பு லக்கணம்னு ஒண்ணு இருக்கும், அது பேஸு.
ம் ம்
இன்னைக்கு என்ன பிரச்சனை? அவர் பிறந்தது 1972, இன்னைக்கு அவர் வயசு என்ன, இன்னைக்கு தவந்துட்டு இருப்பாரா?
ம் அப்படி முடியும்.
இதுக்கு சாப்பிட்டு வரலாம் எனக்கு தேவையில்லை, விரலை வச்சா என்ன சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம்.
ம். ஸோ எல்லாமே எல்லாமே அந்த கால்குலேஷன்லேயே.
சாப்பிட்டு வாங்கி கொடுத்து வாங்கித்தான் சொல்லணும்னு ஜோதிடம் கிடையாது. கட்டத்தை வச்சே சொல்லிட்டு போகலாம்.
ம். சரி, ஓகே.
இப்போ அவங்க போட்டிருக்க ட்ரெஸ்ஸை வச்சு சொல்லலாம், என்ன கலருங்கிறத லக்கணமாக வச்சு சொல்லலாம்.
ம் ம்
கூட கூட்டு வந்தவங்க பேரை கேட்டு அவருக்கு என்ன பேர், அதுக்கு ஒரு லக்கணம் போட்டு அதுக்கு உங்களுக்கு பலன் சொல்லலாம்.
ம்.
உங்க ஜாதகத்தை வச்சு ரோட்ல ஒரு ஆளுக்கு பலன் சொல்லலாம்.
ஓ, எல்லாமே ஒரு மாதிரி கரெக்டா.
உங்க டேட் ஆஃப் பர்த் ஜாதகத்தை வச்சுட்டு இவருக்கு சொல்லலாம். இல்லை ரோட்ல ஒரு ஆளை கூட்டு வச்சு சொல்லலாம்.
எப்படி சார் இப்போ என்னோட டேட் ஆஃப் பர்த் வச்சு என் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்றதுன்னு ஒரு நியாயம் இருக்கு. யாருன்னு தெரியாத ஒரு மூன்றாம் நபருக்கு எப்படி சொல்ல முடியுது?
உங்க ஜாதகத்துல செவ்வாங்கிறது முருகன், செவ்வாய் உங்களுக்கு எங்க இருக்காரு, அவர் பேர் கார்த்திகேயன்னா செவ்வாய் லக்கணம் வச்சுக்கோங்க, அவ்வளவுதான்.
ஓகே. எல்லாமே கனெக்ட் பண்ணி சொல்றேன்.
ஏம்மா இப்ப நீங்க உதாரணமா நீங்க வந்து மிதுன ராசின்னு சொல்லிட்டீங்க, உங்க லக்கணம் உங்களுக்கு தெரியாது.
ம்.
உங்க ஜாதகப்படி செவ்வாய் எங்க இருக்காரு, வந்தவர் பேர் முருகன், வாங்க முருகனா வாங்க, உங்க ஜாதகம் எங்க இருக்கு, நீங்க மிதுன லக்கணம் மிதுன ராசி கூட வச்சுக்கோங்க. செவ்வாய் உங்களுக்கு எங்க இருக்காரு, உங்களுக்கு மகரத்துல இருக்காரு, டக்குன்னு மகர லக்கணம் போட்டுக்குவேன். மகர லக்கணம் போட்டு அவர் பலன் சொல்லிட்டு இருப்பேன், கரெக்டா இருக்கும்.
ஓகே. ஸோ எல்லாமே
இந்த இடத்துல அவர் இருக்காரு, நீங்க விட்ட மூச்சு காத்தானே அவர் சுவாசிக்கிறாரு.
ம் ம்.
அவர் விட்ட மூச்சு காத்தானே நீங்க சுவாசிக்கிறீங்க. நீங்க விட்ட மூச்சு காத்த 22 நாள் கழிச்சு ஆஸ்திரேலியாவில் ஒருத்தன் சுவாசிக்க போறான். உங்க பிசிக்கல் பாடிக்குள்ள போயிட்டு வந்த காத்து எல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு கனெக்ட் ஆகி தான் இருக்கும்.
ஓகே. ம் ம்.
புரியுதா?
ஓகே.
இதான் விஷயம்.
சிறப்பு.
இப்படி சொல்லலாம்.
ம் ம்.
108 பேருக்கு சொல்லியிருக்கேன் ஒரே கட்டத்தை வச்சு.
ஒரு கட்டத்தை வச்சு 108 பேருக்கு.
ஒரு கட்டம் உங்க பேர் என்ன, அடுத்து உங்க பேர் என்ன, அடுத்த கட்டம்.
ம் ம்.
சரி, இப்ப இந்த பிராண்ட் நியூவா வந்துட்டு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு பொதுவா நீங்க இந்த மாதிரியான விஷயம், இந்த மாதிரியான எழுத்துக்கள்ல தொடங்குற பேரோ இல்ல இந்த ஒரு சிம்பிளோ வச்சு ஸ்டார்ட் பண்றீங்கும் போது பிசினஸ் நல்லா இருக்கும், உங்களுடைய எப்படி உங்களுடைய கட்டங்கள் இருந்தாலும் உங்க பிசினஸ் ஓஹோன்னு போகுங்கிற மாதிரி இது வளர்ச்சியை கொடுக்கும்னு ஏதாவது இருக்கா?
முதல்ல அவங்க கட்டம் கரெக்டாக இருக்கணும்ல. அவங்களுடைய தசா சொந்தமாக தொழில் செய்வாரா, செய்யக்கூடிய ஜாதகமா, செஞ்சா எவ்வளோ நாளைக்கு தாக்கு பிடிப்பாரு, இவருக்கு வருமான ஸ்தானம் என்ன இருக்கு, பணபரஸ்தானம் இப்போ நல்லா இருக்கா, இப்போ அந்த வயதுக்கான கிரகங்கள் நல்லா இருக்கா, கோச்சாரம் சப்போர்ட்டா இருக்கா, சனி எங்கிட்டாவது ஏட்டி பிடிக்க பார்த்துக்கிட்டு இருக்கா இவர் ஜாதகத்துல, இத்தனையும் பார்த்து தான் தீர்மானிச்சு ஓகே இவர் செய்யலாம் அப்படிங்கிறத முடிவுக்கு வர்றோம். தொழில் செய்யக்கூடிய ஏரியா இந்த ஜாதத்துக்கு ஒத்து போகக்கூடிய ஏரியாவா?
இப்ப பொதுவாவே வந்துட்டு இந்த இந்த ராசிக்காரங்கள் எல்லாமே நிச்சயமா வந்து தொழிலதிபர்களா இருப்பாங்க, ஒரு ஆண்டர்பிரினரா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட முடியும்ல. ஏன்னா நீங்க கட்டங்கள் வச்சு ஒரு நபர்.
நட்சத்திரம் வச்செல்லாம் சொல்ல முடியாது, அதெல்லாம் சும்மா போய் வேணா சொல்லலாம்.
அப்ப எதை
திருவோண நட்சத்திரம் பூரா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஐயாவா? அவர் திருவோண நட்சத்திரம். எல்லாரும் சினிமாவில் நடிக்கிறாங்களா? எத்தனை திருவோண நட்சத்திரம் சோத்து கொழி இல்லாமல் இருக்கு. எத்தனை திருவோண நட்சத்திரம் டாக்டரா இருக்காங்க, இன்ஜினியரா இருக்காங்க. அவர் மாதிரி யாரும் வர முடியுமா? அவருடைய நான் இந்த வயசுல நான் வேகமாக நடக்கிறாரு, நான் 54 வயசுல தொந்திட்டு போய் இருக்கேன். அவர் எப்படி இருக்காரு? ஸ்பீடு இன்னும் ஓடுறாரு, குட்டு குட்டு குட்டுக்குன்னு ஏர்போர்ட்டுக்குள்ள எப்படி ஓடுறாரு? அது எல்லாருக்கும் வருமா? அது அவருடைய பிறவியினுடைய பயன்.
ஓகே. சோ அப்ப எல்லாத்துக்குமே ஜாதகம்ங்கிற ஒரு விஷயம் இண்டிவிஜுவலா ஒரு ஒருத்தருடைய ஜாதகங்கள் கொடுக்கும்போது தான்.
எல்லாருக்கும் வேலை செய்யும், எல்லாருக்கும் வேலை செய்யும், எல்லாருக்கும் வேலை செய்யும். அம்மா, ஒரு பிரபல லாயர், அவர் பிரபல லாயரு, ஹைகோர்ட் லாயரு, எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர். சரியா? நான் வீடு கட்ட காரணமாக இருந்தவர். புரியுதா? அவர் இல்லைன்னா வீடு கட்டிக்க முடியாது, லோன் போட்டு தான் கட்டணும். இருந்தாலும் அவர் அன்னைக்கு தூண்டுதல் பண்ணலைன்னா செஞ்சிருக்க முடியாது. ஐசிஐசிஐ பேங்க்ல லோன் வாங்கி வீடு கட்டியிருக்கிறேன். புரியுதா?
ஓகே.
அப்போ லோன் வாங்கி வீடு கட்டியிருக்கிறேன். அப்போ நல்லா கேட்டுக்கோங்க, அவருடைய ஜாதகத்தை வச்சு சத்தியமங்கலத்தில் ஆசனூர்ல அவருக்கு ஜாதகம் பார்க்குறேன் உட்காந்து. ஆசனூருக்கு மேலே மாவள்ளம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அங்கே உட்காந்து ஜாதகம் பார்க்குறேன் அவருக்கு. ஜாதகம் பார்க்கும்போது ஆடி கார் வாங்கி ஆக்சிடென்ட் ஆச்சா ஐயான்னு கேட்டேன். ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு அவர் அறிமுகம். சார் ஆடி கார் தான் சார், சரண்னு உங்கள் பையன் கொண்டு சாத்திட்டாரான்னு கேட்டேன். சரண்னு பேர் கொண்ட ஆளுக்கு ஆடி கார் செட் ஆகாது, கொண்டு அடிச்சிட்டாரான்னு. என்னங்க ரொம்ப பயங்கரங்கன்னாரு. ஆமாம் ஆடிக்கார் தான் ஆக்சிடென்ட் ஆச்சு. ஆடிக்காரன்னு எப்படி சொன்னீங்கன்னாரு. பாருங்க, சரண்னா சனீஸ்வரன் தான் சரண். சரியா? சனீஸ்வரன் பேர் இப்போ சொல்லிட்டீங்க, சரண்கிற பேர் வந்துருச்சு. இந்த சனி சூரியனுக்கு சந்திரன் ஆகாதவன், சனிக்கு சந்திரன் ஆகாதவன், சனிக்கு சூரியன் ஆகாதவன். சரியா? சரண் அப்படின்னா சூரியனுடைய வீடு வந்துடும், சனியுடைய காம்பினேஷன் வந்துடும். சூரிய வீடு, சூரிய வீடு சிம்ம வீடு. சரியா? சூரியன் சிம்மத்துல வரக்கூடிய பிரயாணம் செய்யக்கூடிய காலம் ஆவணி மாதம்.
ஓகே. அதனால
ஆவணி மாதத்துக்கு முத மாதம் எது?
ஆடி.
ஆடி மாதம். தனுசு லக்னத்துக்கு தனுசு 1, மகரம் 2, கும்பம் 3, மீனம் 4, மேசம் 5, ரிஷபம் 6, மிதுனம் 7, கடகம் 8. கடகத்துல தான் சூரியன் ஆடி மாதம் வருவார். வருவாரா?
அடிச்சிட்டாரு.
லக்கணப்படி அவருக்கு 8ஆம் இடமா? அது ஆடி மாசமா? மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம் 4வது வீடா? 4ஆம் இடம் தான் 4 கால் வாகனம். சரியா? 4 சக்கர வாகனம்.
ம் ம்.
சரியா? அப்போ ஆடிக்கார் வாங்கினா இவருக்கு ஆக்சிடென்ட் ஆகும். சரண் ஓட்டினா ஆக்சிடென்ட் ஆகும். இவ்வளவுதான் மேட்ரு. போங்க.
<laughs> ஓகே. ஸோ எல்லாத்தையுமே எக்ஸாம்பிளோட ரொம்ப சிம்பிளா.
4ஆம் இடத்தை வீடு வண்டி வாகனம். மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம். சூரியன் கடகத்தில் பிரயாணம் செய்யக்கூடிய காலம் ஆடி மாதம். சூரியன் சிம்மத்தில் பிரயாணம் செய்யக்கூடிய காலம் ஆவணி மாதம். ரைட்டா? அப்ப ஆடி மாசம் ஏற்கனவே ஒண்ணு இருக்கா?
ம்.
இருக்கா?
இருக்கு. ம்.
ஆடிக்காரன்னு ஒண்ணு இருக்கா?
இருக்கு.
இவ்வளவுதான் மேட்ரு. போங்க.
<laughs>